Bigg Boss லைவ்ல Sandra வந்து பிரச்சனை நினச்சி வந்து அழுதுட்டு இருக்காங்க. மக்கள் ஏன் உன்னை பார்க்கல, ஏன் உன்னை ஏமாத்திட்டாங்க, நீ சீக்கிரம் போகிற பிளேயரே கிடையாது, நீ நல்லா தானே விளையாடின, நீ கண்டிப்பாக ஜெயிப்ப, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு பட வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும், பெரிய தேட்டரில் உன்னோட கட் அவுட்டெல்லாம் நான் பார்ப்பேன், நீ நினச்சது கண்டிப்பாக உனக்கு வந்து நடக்கும் அப்படின்னு வந்து அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. சபரி, சுபிக்ஷா, திவ்யா இவங்க மூணு பேருமே Sandra கிட்ட வந்து பேசினாங்க. அதுக்கு அவங்க சரியா எந்த ஒரு பதிலுமே வந்து சொல்லலை. ரம்யா பேசும்போது Sandra வந்து அவங்க கிட்ட பேசினாங்க. ரம்யா வந்து பிக் பாஸ் வந்து நீ ஷைன் ஆனா உன் குழந்தைங்க ஷைன் ஆவாங்கன்னு சொன்னார்ல, இன்னும் பதினஞ்சு நாள் ஒழுங்கா கேம் விளையாடு, கண்டிப்பா ஃப்ரீ டாஸ்க்ல வந்து அண்ணா பாப்பாஸ் எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. இதுக்கு Sandra மறுபடியும் மக்கள் ஏன் அவங்களுக்கு ஓட்டு போடல, ஏன் அவங்க தப்பு தப்பா பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரம்யா வந்து நீ அழுதா எல்லாருக்குமே வந்து அட்வான்டேஜ் ஆயிரும், இவ்வளோ நாள் கப்புள் கேம் விளையாண்டாங்க, இப்போ அவங்களால தனியா இருக்க முடியலன்னு சொல்லி உன்னை சொல்லுவாங்க, நீ ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, பிரஜனண்ணா வந்து கப்புள் கேம் ஆடல, மூணு வாரம் இண்டிவிஜுவல் கேம் ஆடி நல்லா விளையாடி வந்து வெளியே போயிருக்காரு, கண்டிப்பாக அதுக்காக ஒரு நல்ல விஷயம் வெளியே போய் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு, நீ இதையே நினச்சி அழுதுட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மரில் உன்னை தான் குத்துவாங்க, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரம்யா சொன்னதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் Sandra இப்போதைக்கு ஓகேவாக தான் வந்து இருக்காங்க. Sandra வந்து பிரஜன் வெளியே போனதுலேருந்து அவரே நினச்சி வந்து அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க எப்படி கேம் விளையாடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.